என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஹுதைபியா உடன்படிக்கை சமயத்தில் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உம்ராவுக்கு சென்ற செய்தியில பலிப்பிராணிகளை உடன் எடுத்து சென்றதாக இருக்கிறது. இப்போது உம்ரா செய்கிற போது நாம குர்பானி கொடுப்பதில்லையே என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுதைபியா உடன்படிக்கையின் போது அதுல உம்ராவுக்காக வேண்டி நபி அவங்க மக்காவை நோக்கி பயணிக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பலிப்பிராணிகளோடு சென்றிருக்கிறார்கள் என்று ஹதீசுகள்ல இடம்பெற்றிருக்கிறது. நாம உதாரணத்திற்கு புகாரில் இடம்பெற்றிருக்கிற 1694வது செய்தியை நாம பார்க்கிற போது மிஸ்வர் இப்னு மக்ரமா ரலியல்லாஹு அவங்களும் மர்வான் ரலியல்லாஹு அவங்களும் அறிவிக்கிறாங்க. ஹரஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமனல் ஹுதைபியா மினல் மதீனத்தி ஃபி பில் அஷரத மியத்தன் மின் அஸ்ஹாபிஹி. ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த அந்த ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1000த்திற்கும் மேற்பட்ட தோழர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறப்படுறாங்க. ஹத்தா இதா கானு பி தில் ஹுலைஃபத்தி, துல் ஹுலைஃபாவுக்கு அவங்க அருகில் வந்ததும் துல் ஹுலைஃபாவுக்கு வந்த உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா, கத்தல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹதிய வ அஸ்ஆர. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துல்ஹுலைஃபா வந்த உடனேயே குர்பானி பிராணியினுடைய கழுத்தில் மாலை பற்றை தொங்கவிட்டு அதற்கு அடையாளமிட்டார்கள். அடையாளமிட்ட உடனேயே வ அஹ்ரம பில் உம்ரத்தி, உம்ராவுக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்து கொண்டார்கள் என்று இப்படி செய்தி வருது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த ஆண்டில் 1000த்திற்கும் மேற்பட்ட தோழர்களோடு கிளம்பி மக்காவை நோக்கி பயணிக்கிறாங்க. துல்ஹுலைஃபா என்கிற அந்த இடத்தை அடைந்த உடனே, எல்லையை அடைந்த உடனேயே அங்கு இருந்து தன்னுடைய அந்த பலிப்பிராணிகளுக்கு அடையாளமிட்டு விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இஹ்ராம் என்கிற நிலையையும் அடைந்து கொண்டார்கள். அங்கிருந்து இஹ்ராம் அணிந்து கொண்டார்கள் என்பதை நாம செய்தியாக பார்க்கிறோம். ஹுதைபியா உடன்படிக்கையை பொறுத்தவரை உடன்படிக்கையின் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உம்ராவுக்காக புறப்பட்டு போன பிறகும் கூட மக்கத்து காஃபிர்கள் உம்ரா செய்ய கூடாது என்று தடை விதிக்கிறாங்க. தடை விதித்த உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவங்க அங்க உம்ரா செய்ய முடியாத நிலை. அதே நேரத்துல பையத்துர் ரில்வான் நடக்குது. அதே அந்த நேரத்திலேயே அது பெரிய நீண்ட ஒரு வரலாறு. அங்கு சமாதான ஒரு ஒப்பந்தம் பேசப்படுகிறது. அதுல அடுத்த ஆண்டிலிருந்து நீங்க உம்ராவுக்கு வரலாம், இந்த ஆண்டு செய்ய முடியாது என்று அதுல வரக்கூடிய அந்த ஒப்பந்த வரிகள் எல்லாம் அந்த மக்கத்து காபிர்களுக்கு சாதகமான வார்த்தைகள்ல அந்த ஒப்பந்தம் இடம்பெறுகிறது. அந்த ஒப்பந்தம் நடைபெற்று முடிகிறது. இந்த நேரத்துல உம்ரா செய்ய முடியாத காரணத்தினால அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நபி அவங்க பழிப்பிராணிய அறுத்து அங்கேயே நபி அவங்க தன்னுடைய முடிகளையும் களையிறாங்க. இதை பார்த்த நபித்தோழர்களும் இதே மாதிரி செய்து அந்த உம்ராவை செய்ய முடியாம அங்கேயே இஹ்ராமிலிருந்து கலைந்து திரும்புறாங்க என்கிற நிலையும் பார்க்கிறோம். அப்ப இப்படியான ஒரு நிலை இருக்கிற போது உம்ராவை நபி அவங்க முதல் முதல்ல நிறைவேற்ற போகிற போது இப்படி பலிப்பிராணிகளோடு போகிற போது நாம் இன்றைக்கு பலிப்பிராணிகளை ஏன் உம்ராவின் போது கொடுப்பது இல்லை என்று கேட்கிறாங்க. இதை பொறுத்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதலாவது உம்ரா செய்கிற போது நபி அவங்க இப்படி பலிப்பிராணிகளோடு போன அல்லாஹ்வுடைய தூதர் மறு ஆண்டே அந்த ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய விதியின் அடிப்படையிலேயே அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே நபி அவங்க அடுத்த ஆண்டும் தன்னுடைய உம்ராவை நிறைவேற்றுவதற்காக போறாங்க. அந்த உம்ராவை நிறைவேற்ற போகிற போது அந்த சம்பவங்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல பலிப்பிராணிகளை கொண்டு போகாமலே போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அதுல நபியை உங்களை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை வட்டமிட்டபடி கூட்டிட்டு போறாங்க. அங்க ஒரு 3 நாட்கள் தங்குறாங்க. இப்படி ஏராளமான பல செய்திகள் பார்க்கிறோம். அதுல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பலிப்பிராணிகளையும் கொண்டு போனாங்கன்னு நாம பார்க்க முடியல. அதற்கு பிறகு பல உம்ராக்கள் நடந்திருக்கிறது. அந்த கட்டங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, பலிப்பிராணிகளை கொண்டு போனதாகவும் இல்லை. பல நபித்தோழர்கள் செய்கிற போதும் உம்ராவிற்கென்று பலிப்பிராணிகளை கொண்டு சென்ற மாதிரியான ஆதாரங்களை நாம பார்க்க முடியல. இப்ப இந்த அடிப்படையில நபி அவங்களுடைய 2 செயலும் நமக்கு முன்மாதிரியாக இருக்கு. ஒண்ணு, உம்ராவுக்கு பலிப்பிராணிகள் கொண்டும் போயிருக்கிறாங்க, பலிப்பிராணிகளை கொண்டு போகாமலும் உம்ரா செஞ்சிருக்கிறாங்க. அப்ப ரெண்டுமே நமக்கு அனுமதி. இதுல என்ன விஷயம்னா, நாம இந்த குர்பானி கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் பலிப்பிராணியை உடனே கொண்டு போகணும். நபி அவங்க என்ன செய்யலைன்னா, மக்காவில் இருந்து அங்கு இருந்து பெற்று பலிப்பிராணியை குர்பானி கொடுக்கல, மதினாவிலிருந்து குர்பானி பிராணியை கொண்டு சென்றிருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம். அந்த இஹ்ராம் அணியக்கூடிய அந்த எல்லைக்கு வந்த உடனேயே அதற்கு அடையாளமிட்டு அதை அழைத்து வருகிறார்கள் என்கிற ஒரு சுன்னத்தை நாம பார்க்கிற போது, நாம உம்ராவின் போதும் கொடுக்க வேண்டும் என்று நாம விரும்பினால் நாமளும் இதே மாதிரி கொண்டு சென்று அதை அறுக்கணும் என்பதையும் நாம மறந்துவிடக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா நபி அவர்களுடைய வழிமுறையின் அடிப்படையிலேயே நாம குர்பானி இல்லாமலும் உம்ராவை நிறைவேற்றலாம். இது ரெண்டுலையுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இரண்டுக்குமே அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இருக்கிறது என்பதைத்தான் இதற்குரிய ஒரு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.